இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட தமிழ்நாட்டு மீனவர்கள் பதினேழு பேர் மற்றும் அவர்களின் படகுகளை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கருக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். திமுகவில் மூத்த அமைச்சரான துரைமுருகனுக்கு ஏன் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படவில்லை என அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பினார். மேலும் துரைமுருகன் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி மறுக்கப்பட்டுள்ளது. ஆனால் வேறு வழியில்லாமல் திமுகவில் துரைமுருகனுக்கு பொதுச் செயலாளர் பதவி அளிக்கப்பட்டுள்ளது என்றார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இதையொட்டி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவினர் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். முன்னதாக மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று காலை மரியாதை செலுத்தினார். ஜல்லிக்கட்டு போட்டிக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. ஜல்லிக்கட்டின் போது காளைகளை துன்புறுத்துவதை தவிர்க்க வேண்டும், ஜல்லிக்கட்டு போட்டி முழுவதும் வீடியோ பதிவு செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக தலைவர் அண்ணாமலை மோடியை எம்ஜிஆருடன் ஒப்பிட்டிருந்தார். இதற்கு அதிமுக தலைவர் ஜெயக்குமார் இதை எந்த நிலையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, எம்ஜிஆரையும் மோடியையும் ஒப்பிடுவது மடுவுக்கும் மலைக்கும் உள்ள வித்தியாசம் என தெரிவித்தார். சபரிமலையில் இதுவரை இல்லாத அளவாக நேற்று ஒரே நாளில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு லட்சம் பேர் சாமி தரிசனம் செய்துள்ளதாக தேவசம் போர்டு அதிகாரிகள் தெரிவித்தனர். தேர்தல் விதிகள் திருத்தப்பட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் காங்கிரஸ் கட்சி வழக்கு தொடர்ந்துள்ளது. தேர்தல் ஆணையம் என்பது அரசியலமைப்பு சட்டப்படி செயல்படும் அமைப்பு. மிகவும் முக்கியமான திருத்தங்களை மக்களின் கருத்துக்களை கேட்காமல் தன்னிச்சையாக தேர்தல் ஆணையம் திருத்த முடியாது என மனுவில் குறிப்பிட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் எஸ் ஏ டி டுவெண்டி தொடர் விராட் கோலி மற்றும் பும்ரா இருந்தாலே பிரபலமாகிவிடும் என்று முன்னாள் தென்னாப்பிரிக்க வீரர் டொனால்டு தெரிவித்துள்ளார். கேல் ரத்னா விருதிற்கான பரிந்துரையில் பெயர் இடம்பெறாததால் மனு பாக்கர் விரக்தியடைந்துள்ளார். நான் ஒலிம்பிக் சென்று நாட்டிற்காக பதக்கம் வென்றிருக்கக் கூடாது என தெரிவித்ததாக அவரது தந்தை குறிப்பிட்டுள்ளார்.